ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to latest government job update with by உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பர் அப்டேட்டை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் நம்ம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம் குரூப் சேனல் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த அப்டேட் வந்து என்ன சொல்லிக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் சரியா 2 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த 6503 காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு நிரப்பப்படும், ஆணைகள் பிறப்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுல மட்டும் இல்லாமல் நேத்து வந்து பாத்தீங்கன்னா பொதுக்கூட்டம் நடந்திருக்குது. சோ அந்த பொதுக்கூட்டத்துல வந்து யார் யாரு கலந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மு.க. ஸ்டாலின், அதாவது நம்ம முதலமைச்சர், இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உணவுத்துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி, மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா நிதி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், தலைமை செயலர் இறையன்பு, நிதித்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா முருகானந்தம், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன், உணவுப் பொருள் வழங்கல் சிஐடி காவல்துறை அபாஸ்குமார், இவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கலந்திருக்காங்க. இதுல என்ன பேசுங்கன்னா, 2021 to 2022 வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன்கள் உதவி வந்து செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கும் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கைவிடப்பட்ட பெண்களுக்கும் வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 கோடியை தாண்டி போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வரலாற்றிலே காண முடியாத இந்த கடன்கள் உதவி வந்து வழங்கி விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயனடைகிற மாதிரி தான் இந்த அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் இவ்வளவு கடன்கள் வந்து கொடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வேகன்சிஸ் லிஸ்ட்லாம் வந்து எப்ப வந்து அப்டேட் பண்ண போறீங்க, அதே மாதிரி எவ்வளவு இது வரைக்கும் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிருக்காங்க, இவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்கு, இவ்வளவு பேர் அப்ளை பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டீடைல்ஸ் வந்து ஃபைனலா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tamilnadu மட்டும் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 33,487 வந்து கடைகள் வந்து உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல மட்டும் பாத்தீங்கன்னா 5,578 விற்பனையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா பணியிடங்களுக்கு 2,06,641 விண்ணப்பங்கள் வந்து இதுவரைக்கும் இருக்குது. 925 பாத்தீங்கன்னா கட்டுமான பணியிடங்களுக்கும் 23,166 விண்ணப்பங்கள் வந்து வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பணிகளுக்கும் ஒட்டு மொத்தமா சேர்த்து 6,503 பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வெறும் 6,503 காலி பணியிடங்களுக்கு மட்டும் 2,29,807 விண்ணப்பங்கள் வந்து இது வரைக்கும் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இனிமே அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இந்த அப்டேட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். லாஸ்ட் அப்ளை டேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு 2 நாட்கள் மட்டுமே தான் இருக்குது. யாரெல்லாம் இன்னும் அப்ளை பண்ணாம இருக்கீங்களோ மிஸ் பண்ணாம வந்து அப்ளை பண்ணிடுங்க. சோ இப்ப எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். என்னன்னா, இவ்வளவு இந்த வெறும் 6,503 காலி பணிகளுக்கு இவ்வளவு பேர் அப்ளை பண்ணிருக்காங்களே, எப்படி சாத்தியக்கூறு இருக்கும்னா அதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்குள்ள முன்னுரிமையா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து தமிழ் வழியில படிச்சவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்களா இருக்கட்டும். ஸோ இதை எல்லாத்தையுமே கருத்தில் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமினேஷனா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே டீடைல்ஸ் எடுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு முன்னாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆணைகள் வந்து பிறப்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் வந்து இந்த டீடைல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ பாத்தீங்கன்னா இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. இந்த 2 மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து அந்த ஜாப்ல இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதோடைய அபிஷியலா வந்து ரிலீஸ் பண்ண உடனே நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த அபிஷியலை ரிலீஸ் பண்ண அடுத்த செகண்ட் நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணாதான் உங்களுக்கு அது என்னென்ன யார் யாரு செலக்ட் ஆயிருக்கீங்க, என்னென்ன டீடைல்ஸ் வந்து இன்னும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவை நம்ம வந்து போடுவோம். அதுக்கான நியூ அப்டேட் வந்த உடனே நம்ம வந்து போட்டுருவோம். அது நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தானே வந்து நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அதை நீங்க மறந்தாலும் கூட நீங்க டெலிகிராம் குரூப் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா டெலிகிராம் குரூப்ல வந்து நம்ம எல்லாமே அப்டேட் பண்ணி தான் இருக்கோம். ஸோ அதை நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போதாது, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒருத்தராவது வந்து அப்ளை பண்ணிப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்லயே வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து தெரியணும்னு பார்த்தா நம்ம வந்து சொல்றோம். ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நம்மளுக்கு நன்றி. இனிமேலும் உங்களோட சப்போர்ட்டை கிடைக்கிறோம். So thank you friends, thank you so much, all the best for your career.